Hi friends, welcome to Suja's Arts And Thoughts channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் டேஸ்டியான Rice kheer தான். இதை சவுத் சைட்லலாம் முத்தஞ்சன்னு சொல்லுவாங்க, நார்த் பக்கம் முசாஃபர் டெசர்ட்னு சொல்லுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முதல்ல அரை கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி 50 கிராம் பாதாமை அதில் ஊற விட்டு அந்த தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் முந்திரியும் 40 கிராம் சாரப்பருப்பும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியும் சாரப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். 500 கிராம் சுகர்லெஸ் கோவா வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 6 ஏலக்காவை தோல் நீக்கி அதோட விதையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. 500 கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் குங்குமப்பூ எடுத்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. 2 லிட்டர் தண்ணியை ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஏலக்காய் விதைகளை சேர்த்துருங்க. 200 கிராம் பாஸ்மதி அரிசியை 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த 2 லிட்டர் தண்ணி காஞ்சதும் இந்த அரிசியை அதில் சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை விட்டு நகரவே கூடாது, அதை கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அரிசி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு லைட்டாக மசிச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியுமாக, ஃபுல்லாக குழஞ்சிடக்கூடாது. பாருங்கள், அரிசி இந்த அளவுக்கு உடஞ்சா போதும். இந்த அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு சமமான நிலைக்கு வந்தப்புறம் இப்போது 2 லிட்டர் ஃபுல் க்ரீம் திக்கான பால் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நல்லா கைவிடாமல் இதை கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சதுன்னா ஃபுல் டெசர்ட்டுமே அந்த தீஞ்ச வாடை வரும், சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ பக்கத்துலேயே இருந்து கிண்டிகிட்டே இருங்க. 500 கிராம் சுகர்லெஸ் கோவா இப்போ சேர்த்துக்கோங்க. இங்கே பக்கத்தில் ஃபேக்ட்ரிலேயே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஸோ நான் அங்கேயே வாங்கிக்கிட்டேன். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் மில்கி மிஸ்ட் பிராண்டில் கூட விற்குது, அங்கே கேட்டு வாங்கிக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம இதில் 500 கிராம் சுகர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விடுங்க.
இப்போது ஒரு ஸ்மால் டின் மில்க் மேட் இதில் சேர்த்துக்கோங்க. மில்க் மேட் வேணான்னு நினச்சிங்கன்னா 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பாதாம் பேஸ்ட்டையும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் நிறைய பேருக்கு செய்கிறதுனால 2 லிட்டர் பால் 2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை 1 லிட்டரில் கூட செய்யலாம். எல்லா அளவுமே இதில் பாதி எடுத்துக்கோங்க. சின்ன ஃப்ளேவருக்காக இப்போது குங்குமப்பூ தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு கலர் இன்னும் தேவைன்னா ஃபுட் கலர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகர்லெஸ் கோவா இதில் சேர்க்காம கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் டேஸ்ட் இந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதை சேர்த்து பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்துடும். இப்போது இதில் நம்ம வறுத்து வச்ச சாரப்பருப்பையும் முந்திரியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாரப்பருப்பு அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரம் குணமாகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெசர்ட்டை நீங்கள் 3 விதமாக சாப்பிட்லாம். அப்படியே சுட சுடவும் சாப்பிட்லாம், கொஞ்சமாக ஆற வச்சு வாமாவும் சாப்பிட்லாம், இல்லை சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். இந்த 3 டேஸ்ட்டுமே ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்டியான முத்தஞ்சன் தயாராகிடுச்சு. இது நம்ம சவுத் சைட்லலாம் ஒவ்வொரு இஸ்லாமிய திருமணங்களிலும் அவங்க மதிய சாப்பாட்டில், அதாவது பிரியாணி கூடவே இந்த ரைஸ் கீரையும் வைப்பாங்க. இது இல்லாமல் அவங்க பந்தி நிறைவடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப டெலிஷியஸாக இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. எனக்கும் அப்படி தான் இருக்குது. நானும் சீக்கிரம் எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு போய் சாப்பிட்றேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.